அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், நம்ம கை கடக்கமாக ஹீரோ பார்ப்போம். அப்போ நான் சொன்னேன், நம்ம முரளி சார் வச்சு பண்ணுவோம் அப்படின்னு. இப்போ முரளி சாருக்கு மார்க்கெட்டே இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல அவர்கிட்ட நான் வேலை வாங்கிடுவேன் அப்படின்னு. ஏன்னா ஃபைனான்ஸுக்கோ பணத்துக்கோ அப்போ பிரச்சனை கிடையாது. அப்போ யார் கேட்டாலும் கொடுப்பாங்க, நான் பீக்கில் இருக்கேன், கொடுப்பாங்க.
ம்.
அதனால் அப்படின்ட்டு நான் முரளி சார் ஃபோன் பண்ணேன். ஆ வா அப்படின்னாரு. பைக்கு தான், இன்றைக்கும் பைக்கு தான், அன்றைக்கும் பைக்கு தான். இந்த அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு லட்ச ரூபா எடுத்துக்கிட்டு போய் ஒரு பார்த்தேன். பார்த்த உடனே ரொம்ப மரியாதை வீட்டில் வச்சு கொடுத்து சொன்னேன், இது மாதிரி மாமா நீ படம் நடி. என்ன படம்? அதான் மலையாளத்தில் இப்படி ஒரு படம் இருக்கு மாமா, நான் தான் ப படம் எடுக்க போகிறேன், நீ நடிச்சுதா அப்படின்னு. ஓ கண்டிப்பாக நடிச்சு தரேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சீடியும் அந்த ஒரு லட்ச ரூபாயும் கொடுத்தேன். இந்த இவங்க தான் கொடுத்தாங்க, நான் கொடுக்கல. கொடுத்துட்டு எனக்கு பிடிச்சிருந்தா இந்த படம் நடித்து கொடு, உனக்கு இந்த கதை பிடிக்கலைன்னா இந்த படத்தை திருப்பி கொடுத்துரு, சீடியை திருப்பி அப்படின்னு சொல்லிட்டேன்.
டீலா நோ டீலா மாதிரி.
Deal correct. இவர் மாதிரி என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு. அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நீ நடிச்சிருவீங்க, உங்களுக்கு சப்போர்ட்டிங் சரியான ஆளுக்கு கொடுக்குற வடிவேலு வடிவேலை நடிக்க வைக்கிறேன் மாமா உனக்கு அப்படின்னு சொன்னோடனே, சரி மாப்பிள்ள அப்புறம் நடிக்கிறேன்டா அப்படின்ட்டு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.